ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சிங்கப்பெண்ணை ஆனந்தி வாழ்க்கையில் இப்போது பெரிய புயலை வீசிக்கிட்டு இருக்கு. அதாவது சுயம்புலிங்கம் ஒரு மோசமான வேலையை பார்த்து விட்டுட்டான். ஆனந்தி இத்தனை நாளாக தன்னுடைய கர்ப்பத்தை மறைச்சி வச்சுருந்தாங்க, யாருக்கும் தெரியாத மறைச்சி வச்சுருந்தாங்க. ஆனால் ஆனந்தியோட ஃப்ரெண்ட்ஸுக்கு மட்டும் அந்த விஷயம் தெரிய வந்துச்சு. ஹாஸ்டல் வார்டனுக்கும் அந்த விஷயம் தெரிய வந்துச்சு. ஆனால் அவங்கெல்லாம் ஆனந்தி மேலே பழிய சொல்லாமல், ஆனந்தி ஏதோ தெரியாதனமாக யாரோ ஒரு பாவி உன்னை இப்படி பண்ணிட்டான், அதனால் கர்ப்பமாயிட்ட, இப்போ என்ன பண்ண போகிறேன்னு சொல்லும் பொழுது, இங்கே பாருங்கள், என்னுடைய வாழ்க்கையில் மிக முக்கியமான காலகட்டம் எங்கள் அக்காவோட கல்யாணம் நடக்கணும், அது நடந்துச்சுன்னா அதுக்கப்புறம் என் வாழ்க்கை எப்படி போகணுமோ போகட்டும்னு சொல்லி ஆனந்தி எல்லாரும் மனசையும் கஷ்டப்படுத்திட்டு தன்னுடைய மனசில் உள்ள சோகத்தை புதைச்சி வச்சுக்கிட்டு அக்கா கோகிலா கல்யாணத்துக்காக ரொம்ப சந்தோஷமாக ஹாப்பியாக இருந்தாங்க. இந்த கல்யாணம் நடக்கிறதுக்குள்ள ஆனந்திக்கு ஏகப்பட்ட தடங்கள் வந்துச்சு. சுயம்புலிங்கம் ஒரு பக்கம் கோகிலாவை கடத்தி கொண்டு போயிட்டு, இங்கே பாரு ஆனந்தி, கோகிலா கழுத்தில் நீங்கள் பார்த்த மாப்பிள்ளை தாலி கட்டணும்னா நான் உன் கழுத்தில் தாலி கட்டணும், மரியாதையாக நான் சொல்கிற இடத்துக்கு வந்துடுன்னு சொல்லும் பொழுது ஆனந்தி பயந்து போயிட்டு அங்கே போனாங்க. ஆனால் அங்கே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட கோகிலாவுக்கும் ஆனந்திக்கும் கல்யாணம் பண்ணுற சூழ்நிலை வந்துருச்சு. சுயம்புலிங்கம் ஆனந்தி கழுத்துலையும் நம்ம கோகிலா கழுத்தில் சேகர் சேகரும் தாலி கட்டுற மாதிரி சுச்சுவேஷன் வந்துச்சு. ஆனால் அந்த இடத்துல அன்பு கடவுள் போல வந்து எல்லாத்தையும் அடிச்சு போட்டுட்டு ஆனந்தியையும் கோகிலாவும் காப்பாற்றி கொண்டு வந்தார். அவங்கள மட்டும் அன்பு காப்பாற்றல, ஆனந்தியோட கௌரவத்தை காப்பாற்றிருக்காருன்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு அன்பு வந்து ஆரம்பத்திலிருந்து ஆனந்திக்கு சப்போர்ட் பண்ணிக்கிட்டு ஆனந்திக்கு ஒரு பிரச்சனைனா துடிச்சு போய் வந்து ஆனந்தியை காப்பாற்றுறதே வேலையாக வச்சிருந்தாரு. அதே போல தான் இப்பவும் ஆனந்தியோட அவங்க அப்பா அம்மா மானத்தை, அவங்க குடும்ப மானத்தை காப்பாற்றி வச்சிருக்காரு அன்பு. இப்போ கோகிலா கல்யாணம் ரொம்ப சிறப்பாக நடந்துச்சு. அந்த கல்யாணம் நடந்து முடியறதுக்குள்ள திக்கு திக்குன்னு இருந்துச்சு. எப்படியும் சுயம்புலிங்க வந்து பிரச்சனை பண்ண போறானோ, இல்லை வேற யாரோ மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க யாரும் வந்து பிரச்சனை பண்ண போறாங்களோ அப்படிங்கிற மாதிரி திக்கு திக்குன்னு இருந்துச்சு ஆனந்திக்கு. எப்படியோ ஆனந்தி தன்னுடைய அக்கா கழுத்துல தாலி ஏறதை கண்கூட பார்த்துட்டு ரொம்ப சந்தோஷமா நின்னாங்க. இதுக்கு இடையில வந்து ஒரு கனவு சீன் வேற வச்சு டைரக்டர் வந்து டென்ஷன் ஆக்குனாரு. ஏற்கனவே ஆனந்தி வாழ்க்கையில நிறைய கனவுகளை வச்சு விளையாடிட்டு இருந்தாரு டைரக்டர். இப்போ நேற்று அப்படிதான் அன்பு வந்து திடீர்னு ஆனந்தி கழுத்துல தாலி கட்டுற மாதிரியும், அந்த இடத்துல அன்புவை எல்லாம் ஆச்சரியமா பார்க்குற மாதிரியும், அன்பு வந்து இங்க பாருங்க, ஆனந்தி நானும் உயிருக்கு உயிராக காதலிக்கிறோம், என்ன நாங்கள் ரெண்டு பேரும் லவர்ஸ், நான் இப்போ கல்யாணம் தாலி கட்டிட்டேன், இனிமே ஆனந்தி என் பொண்டாட்டி, என்னம்மா சொல்ற, இனிமே ஆனந்தி உன் வீட்டு மருமக, உனக்கு சந்தோஷம் தானேன்னு சொல்லி சொல்லும் பொழுது அன்போட அம்மா கூட சந்தோஷப்படுற மாதிரி சொன்னாங்க. திடீர்னு பார்த்தா அது துளசி காண்ற கனவு அப்படிங்கிற மாதிரி ஆயிடுச்சு. இந்த டைரக்டர் வந்து ஆனந்தி வாழ்க்கையில நிறைய குளறுபடியை பண்ணி வச்சிருக்காரு, நிறைய கஷ்டத்தை கொடுத்து வச்சிருக்காரு. ஆனந்தி கர்ப்பத்துக்கு காரணம் மகேஷ் தான் சொல்லி எல்லாருக்கும் நல்லாவே தெரியும். இப்போ அன்பு திடீர்னு தாலி கட்டிட்டாரு, அப்போ மகேஷோட குழந்தைக்கு அன்பு அப்பாவா அப்படிங்கிற மாதிரி எல்லாரும் ஒரு மாதிரி யோசனை பண்ணாங்க. ஆனா இந்த இடத்துல இது கனவுப்பா, நீங்களா உண்மை நினைச்சிட்டீங்களா, இது சும்மா லுலாய்க்கு பண்ணன அப்படிங்கிற மாதிரி டைரக்டர் வந்து வேடிக்கை காமிச்சாரு. ஏன்னா ஆனந்தி வந்து கர்ப்பமா இருக்கா, அந்த கர்ப்பத்துக்கு காரணம் மகேஷ் தான் அப்படிங்கும்போது அன்பு எப்படி தாலி கட்ட முடியும், அதெல்லாம் செட் ஆகாதுங்கிற மாதிரி நிறைய பேர் நினைச்சாங்க. ஆக மொத்தத்தில் மகேஷும் ஆனந்தியும் ஒன்று சேர்ற மாதிரி சுச்சுவேஷன் இருக்கு. கண்டிப்பா மகேஷும் ஆனந்தி தான் ஒன்று சேருவாங்க. அப்போ உயிருக்கு உயிராக காதலிச்ச அன்புக்கு என்ன? ஏன்னா இன்ன வரைக்குமே ஆனந்தியும் அன்பும் ஒரு லவர்ஸ் போல காமிச்சிட்டு இருக்காரு டைரக்டர். ஏன்னா அன்புக்கு ஒன்றுன்னா ஆனந்தி துடிச்சு போறது, ஆனந்திக்கு ட்ரெஸ் எடுத்துறது, அன்பு ஆனந்திக்கு சாரி எடுத்து தரதுன்னு சொல்லி இப்போ ஒரு லவர்ஸ் எப்படி இருப்பாங்களோ அப்படி இருக்காங்க. இதுபோல் இந்த ரெண்டு காதலர்களையும் பிரிக்க முடியாது, மனசால பிரிக்க முடியாது அப்படிங்கிற மாதிரி சுச்சுவேஷனை கொண்டு வந்து அவங்க ரெண்டு பேரையும் வாழ்க்கையில் விதி பிரிச்சிருச்சுங்கிற மாதிரி ஆனந்திக்கு கர்ப்பம், அந்த கர்ப்பத்துக்கு காரணம் மகேஷ். அப்போ ஆனந்தி மகேஷ் தான் ஒன்று சேரணும் அப்படிங்கிற மாதிரி டபுள் கேம் ஆடிட்டு இருக்காரு டைரக்டர். சரி, இந்த டபுள் கேம் எப்பதான் முடிவுக்கு கொண்டு வருவார், ஆனந்தி கர்ப்பத்துக்கு யாரு காரணம்னு சொல்லி எப்பதான் கண்டுபிடிக்க போறாங்க அப்படின்னு சொல்லி எல்லாரும் ஆதங்கப்பட்டுற சூழ்நிலை இனிமே அதுக்குண்டான காலகட்டம் வந்துருச்சு. ஏன்னா இப்போ சுயம்புலிங்கம் வந்து நேராக மண்டபத்துக்கு வரான். அங்கே சுயம்புலிங்கம் நினைச்சது எதுவுமே நடக்கல. ஏன்னா அழகப்பன் குடும்பம் சந்தோஷமா நிற்கிது. கோகிலா கல்யாணம் வேற நல்லபடியாக முடிஞ்சிருச்சு. அழகப்பன் மூஞ்சில அவ்வளோ சந்தோஷம், ஆனந்தி முகத்துலையும் அவ்வளோ சந்தோஷம். ஆனால் அந்த சந்தோஷம் நிலைக்கக்கூடாது, நான் கெடுத்து விடணுமேன்னு சொல்லி ஒரு ரகசியத்தை தெரிஞ்சிட்டு வந்து அந்த இடத்துல சுயம்புலிங்கம் காத்து கிடக்கிறாரு. அந்த சுயம்புலிங்கத்தை பார்த்த உடனே சிங்கம் புலியை பார்த்த உடனே மாதிரி நம்ம ஆனந்தியோட குடும்பம் மிரண்டு போய் நிற்கிது. இந்த அயோக்கியம் எதுக்கு வந்திருக்கான், இவன் வந்தாதே வந்தாவே எது ஏழரையை கூட்டுவானே, எதுக்கு வந்திருக்காங்கிற மாதிரி எல்லாரும் மிரண்டு பார்க்கும் பொழுது இந்த இடத்துல என்ன அழகப்பா மாமா ரொம்ப சந்தோஷமா இருக்கே போல இருக்கு, உங்க பொண்ணுக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, ரொம்ப சந்தோஷம். ஆனா எனக்கு ஒரு ஒரு பழி வாங்குற செயல் பாக்கி இருக்கு, அதை செஞ்சே ஆகணுமேன்னு சொல்லும் பொழுது இந்த இடத்துல அழகப்பன் பயங்கர கோவப்படுறாரு. டேய், உனக்கு என்னதான்டா வேணும், என் குடும்பத்தை ஏன்டா இப்படி பிரிகட்டி அடிக்கிற, உனக்கு என்னதான்டா பிரச்சனைன்னு சொல்லும் பொழுது, அது எப்படி மாமா கோகிலாவுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு சொன்னேன், அதை வந்து எனக்கு என்னை மீறி பண்ணினீங்க. சரி, உங்கள் பொண்ணு ஆனந்தியை கட்டி கொடுக்குன்னு சொன்னேன், அதுக்கும் நீங்கள் வந்து என்னை அசிங்கப்படுத்தி அமிச்சிங்க. ஆனால் என்னை அசிங்கப்படுத்துறதுக்கு பதிலாக உங்களை அசிங்கப்படுத்த வேணாமா, நான் ஒன்று நான் உங்களுக்கு ஒரு முக்கியமான விஷயம் கொண்டு வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லும் பொழுது இந்த இடத்துல அன்பு கூட கடுப்பாயிட்டாரு. ஏண்டா சுயம்புலிங்கம், நேற்று தான் உதவாங்கினேன், அது பத்தலையா, மறுபடியும் உதவாங்க போறியா அப்படின்னு சொல்லும் பொழுது, ஏய் இங்கே பாடுற அன்பு, உனக்கு இது தேவையில்லாத வேலை, எனக்கும் அழகப்ப மாமன் குடும்பத்துக்கும் ஆயிரம் இருக்கும், எங்களுக்குள்ள குடுக்கல் வாங்கல் நிறைய இருக்கு, பழி தீர்க்க வேண்டிய செயல் நிறைய இருக்கு, அந்த பழியை தீர்க்க தான் நான் இங்கே வந்திருக்கேன்னு சொல்லி இப்போ எல்லாரும் முன்னாடியும் ஆனந்தி வயிற்றுல ஒரு வாரிசு வளருது. என்ன சொன்னீங்க, உங்க பொண்ணு வந்து சென்னையில கஷ்டப்பட்டு உங்க காசு சம்பாதிச்சு கொண்டு வந்து உங்க பெரிய பொண்ணு கல்யாணத்தை கல்யாணத்தை நடத்தலான்னு சொல்றியா? அதெல்லாம் கிடையாது, உங்க பொண்ணு கஷ்டப்பட்டா கஷ்டப்பட்டு பணம் மட்டும் கொண்டு வரல, கூடவே வயிற்றுல வாரிசும் கொண்டு வந்திருக்கான்னு சொல்லும் பொழுது எல்லாருக்குமே அதிர்ச்சி ஆயிடுச்சு. ஆனந்தி கர்ப்பமா இருக்காளா அப்படிங்கிற மாதிரி அந்த மண்டபமே உறைஞ்சி பார்க்குது. ஒரு பொண்ணை இந்த அளவுக்குலாம் அசிங்கப்படுத்தக்கூடாது அப்படின்னு சொல்லி பார்க்குற நமக்கெல்லாம் ரொம்பவே கடுப்பாகுது. இருந்தாலும் கதை பிரகாரம் பார்த்தீங்கன்னா நம்ம சுயம்புலிங்கம் சும்மா இருக்க மாட்டாங்கிற மாதிரி இருந்துச்சு. நேற்று சுயம்புலிங்கம் அந்த உண்மையை போட்டு உடைக்கும் பொழுது எல்லாரும் ஆடி போயிட்டாங்க. மண்டபத்தில் கல்யாணத்துக்கு வந்தவங்க ஆயிரம் பேர் இருக்கும் பொழுது அத்தனை பேர் முன்னாடியும் சுயம்புலிங்கம் இந்த ரகசியத்தை ஓப்பன் பண்றான். உங்க பொண்ணு கஷ்டப்பட்டு பணம் மட்டும் கொண்டு வரல மாமா, அவ வயிற்றுல வாரிசை கொண்டு வரா, அதாவது உங்க ஆனந்தி கர்ப்பமா இருக்கான்னு சொல்லி எல்லாரும் முன்னாடி சொல்லும் பொழுது ஆனந்தியை எல்லாரும் அதிர்ச்சியா பாக்குறாங்க. அன்புவும் இந்த இடத்துல கண் கலங்கி போ கண் கலங்கி போயிட்டாரு. என்னது ஆனந்தி கர்ப்பமா இருக்காளா அப்படின்னு சொல்லி அவருக்கே ரொம்ப அதிர்ச்சி ஆயிடுச்சு. அதுக்காக தான் ஆனந்தி நம்மளை விட்டு விலகி விலகி போனாளா, அவ விலகி விலகி போறதுக்கு காரணம் இதுதானான்னு சொல்லி மற்றவங்க யாரும் நம்புறாங்களோ இல்லையோ, ஒருவேளை சுயம்புலிங்க சொல்றது உண்மைதானோ, அதனால தான் ஆனந்தி நம்மளை விட்டு விலகி போயிட்டாலோ அப்படின்னு சொல்லி அன்புவுக்கு இந்த இடத்துல ஆனந்தி மேல அதிகப்படியான சந்தேகம் வருது. ஹாஸ்டல் வார்டன் கூட துடிச்சு போயிட்டு இவனை இப்படியே விடக்கூடாது, இவன் ஆனந்தி கர்ப்பமா இருக்கிற விஷயத்த சொல்றதுக்கு முன்னாடி அவன் வாயை ஆஃப் பண்ணணும்னு சொல்லி அந்த இடத்துல வந்து சுயம்புலிங்கர் சண்டைக்கு போறாங்க. ஏய் என்ன நினைச்சிட்டு இருக்க, ஒரு கல்யாணத்துல வந்து கலாட்டா பண்ணிட்டு இருக்க, ஒரு பொண்ணு மேல அபாண்டமா பழி பண்ற, வெளியே போடா ஃபர்ஸ்ட்னு சொல்லி விரட்டும் பொழுது, என்ன ஹாஸ்டல் வார்டன் உங்களுக்கு எல்லா விஷயம் தெரியும், ஆனா தெரியாத மாதிரி நடிக்கிறீங்கன்னு சொல்லும் பொழுது இந்த இடத்துல ஹாஸ்டல் வார்டனோட மூக்கும் உடஞ்சி போயிடுச்சு. என்னடா அவன் நம்மளே மடக்கிறான்னு சொல்லி ஆக மொத்தத்துல ஒரு பிரச்சனை வெடிக்க போகுது, இங்க ஆனந்தி கர்ப்பமா இருக்கிற ஒரு பிரளயம் வெடிக்க போகுதுன்னு சொல்லி எல்லாருமே அதிர்ச்சியா பாக்குறாங்க. இப்போ ஆனந்தி கர்ப்பமா இருக்கிற உண்மை எல்லாருக்கும் தெரிய வந்துருச்சு. ஆனா நம்ம ஆனந்தியோட அப்பா மட்டும் நம்ப மறுக்கிறாரு. ஏண்டா என் பொண்ணு மேல என்னடா பழிய போடுற, போயும் போயும் இப்படி ஒரு பழியால போடுவ, நீ பழி வாங்குற என்ன என்ன இருந்துன்னா வேற மாதிரி பழி வாங்குடா, போயும் போயும் ஒரு கள்ளம் கபடம் இல்லாத பொண்ணை கலங்குப்படுத்துறேன்னு சொல்லி அருவாள் எடுத்து வெட்ட போகும் பொழுது இந்த இடத்துல ஆனந்தியை தடுத்து நிறுத்துறாங்க. அப்பா அவனை வெட்டாதீங்க, அவன் சொல்றது உண்மைதான்னு சொல்லிட்டு ஆனந்தி குலுங்கி குலுங்கி அழுகுறதை பார்த்து நம்ம அழகப்பன் வந்து பயங்கரமா துடிச்சு போறாரு. என்ன சொல்ற, நீ கர்ப்பமா இருக்கியா அப்படின்னு சொல்லி, இப்போ வந்து நீ நல்ல பொண்ணு நினைச்சேன், நீ இவ்வளோ கஷ்டப்பட்டு அக்கா கல்யாணத்துக்காகவும் நம்ம குடும்பத்துக்காக கஷ்டப்பட்டு இந்த கல்யாணத்தை நீ பார்த்து பார்த்து செய்றியே, ரொம்ப கஷ்டப்பட்டு காசு சேர்த்து சேர்த்து வச்சிருக்கேன்னு சொல்லி நான் ரொம்ப சந்தோஷப்பட்டேன். அந்த சந்தோஷத்தை எல்லாத்தையும் குழி தோண்டி புதைச்சிட்டியே, இந்த கர்ப்பத்துக்கு காரணம் யாரு, அப்போ நீ கர்ப்பமா இருக்கன்னா நீ என்ன தொழில் பண்றங்கிற மாதிரி அவங்கெல்லாம் ரொம்பவும் அசிங்கப்படுத்தி பேசவும் ஆனந்திக்கு அந்த இடத்துல ரொம்பவே கூனி குறுகி நிற்கிறாங்க. இனிமே ஆனந்தி உயிரோட இருக்க மாட்டாங்க அப்படிங்கிற மாதிரி தான் எல்லாரும் நினைக்கிறாங்க. ஆனா இந்த இடத்துல அன்பு வந்து ஆனந்தி ஒரு சிக்கல்ல மாட்டிக்கிட்டு இருக்கா. ஆனந்தி தப்பு பண்ற பொண்ணு கிடையாது, அவளுக்கு ஏதோ சதி நடந்திருக்கு, அந்த சதி திட்டத்தில் மாட்டிக்கிட்டு ஆனந்தி கர்ப்பமாயிருக்கா. ஆக மொத்தத்துல ஆனந்தியையும் ஆனந்தி குடும்பத்தையும் இப்ப காப்பாற்றணும்னு சொல்லி அவங்க மான மரியாதை காப்பாற்றணும்னு சொல்லி ஆனந்தி கர்ப்பத்துக்கு காரணம் நான் தான் அப்படின்னு சொல்லி அந்த பழியை தூக்கி தன் தலையில போட்டுக்க போறாரு அன்பு. ஆனந்தி கர்ப்பத்துக்கு காரணம் நான் தான் சொல்லி அன்பு பழியை சுமக்கும் பொழுது அந்த இடத்துல லலிதாமா சும்மா இருக்க மாட்டாங்க. அன்பு கன்னத்துல ஓங்கி அறைவாங்க. ஏண்டா அயோக்கிய ராஸ்கல், என்ன நினைச்சிட்டு இருக்க, நீ பாட்டுக்கு இப்படி சொல்லிட்டு இருக்க, உன்னை இப்படியா வளர்த்தேன், நம்ம குடும்ப மானத்தை போக்கிட்டா போக்கிட்டாடான்னு சொல்லும் பொழுது, இல்லம்மா நானும் ஆனந்தியும் நெருங்கி பழகுறோம், உங்களுக்கு தெரியுமில்ல, நானும் ஆனந்தியும் அவசரப்பட்டுட்டோம்மா, நம்ம வீட்டில் ஒரு வாரம் பத்து நாள் ஆனந்தியை ஒழிச்சு வச்சிருந்தோம் இல்லையா, அந்த டைம்ல நானும் ஆனந்தியும் அவசரப்பட்டுட்டோம் அப்படின்னு சொல்லி இல்லாத பழியை தான் மேல சுமந்துக்கிட்டு ஆனந்திக்காக கலங்கப்பட்டு நிற்கிறாரு அன்பு. இப்போ ஆனந்தி அன்புவை பார்த்து ரொம்பவே ஏக்கமா பார்க்கறாங்க. இப்படி ஒரு பழி பாவம் உங்க மேல வரக்கூடாதுன்னு சொல்லி தான் நான் ஒதுங்கி ஒதுங்கி போனேன், ஆனா அந்த படுவாய் சுயம்புலிங்கம் எல்லாத்தையும் போட்டு உடைச்சிட்டு இப்போ உங்களையும் கலங்கப்படுத்தி நிற்கிற மாதிரி ஆகிட்டானு சொல்லி ஆனந்தி அன்புவை பார்த்து கண் கலங்குறாங்க. இருந்தாலும் அன்பு ஆனந்தி அன்பு வந்து ஆனந்தியை பார்த்துக்கிட்டு, ஆனந்தி நீ ஏதோ ஒரு விஷயத்துல மாட்டியிருக்க, இதனால தான் என்கிட்ட சொல்லாம ஒதுங்கி ஒதுங்கி போனியா, என்கிட்ட அப்பவே சொல்லியிருந்தா இதுக்கு ஒரு சொல்யூஷன் தேடி இருப்பேனே, நான் உனக்கு இந்த அளவுக்கு கொண்டு வந்து விட்டுருக்க மாட்டேனே, நீ இந்த அளவுக்கு இத்தனை பேர் முன்னாடியும் மான மரியாதை இழந்து நிற்க மாட்டியே அப்படின்னு சொல்லி ஆனந்தி நினைச்சு அன்புவும் கண் கலங்கி நிற்கிறாரு. இதுக்கப்புறம் கண்டிப்பா அன்பு சும்மா இருக்க மாட்டாரு. ஆனந்தியை கூப்பிட்டு விசாரிப்பாரு. என்ன நடந்துச்சு சொல்லுன்னு சொல்லும்போது ஆனந்தி எல்லா உண்மையும் சொல்லுவாங்க. அன்னைக்கு மகேஷ் சாரோட சில்வர் ஜூப்ளி ஃபங்க்ஷன்ல எனக்கு இது போல் நடந்துச்சு, அப்போ யாரோ ஒரு அயோக்கியன் எனக்கு எடுத்துட்டாங்கிற மாதிரி எல்லா உண்மையும் சொல்லும் பொழுது அன்பு உடனடியாக சென்னைக்கு போவோம், இதுக்கு உண்டான காரணத்தை கண்டுபிடிக்கணும் அப்படின்னு சொல்லி இப்போ ஆனந்தி கர்ப்பத்துக்கு காரணம் யாருங்கிற தேடும் படலம் தொடங்கிவிட்டது. கூடிய சீக்கிரம் ஆனந்தி கர்ப்பத்துக்கு காரணம் யாரு அப்படின்னு சொல்லி அன்பு கண்டுபிடிப்பாரு. அதுக்கப்புறம் தான் ஆனந்தி வாழ்க்கையில ஒரு முக்கியமான திருப்புமுனை ஏற்படும். ஆனால் இப்போதைக்கு ஆனந்தி குடும்பமும் அவங்க பரம்பரையும் அசிங்கப்பட்டு கூனி குறுகி நிற்கிறது மாற்ற முடியாது. அதனால அழகப்பனோ இல்லை அழகப்பன் மனைவி பேச்சோ யாரோ ஒருத்தர் தற்கொலை பண்ணிக்கிறதுக்கு மாதிரி போவாங்க. ஆனால் இந்த இடத்துல ஒரு கலவரத்துக்கு மத்தியில் எல்லாரும் அந்த குடும்பம் அசிங்கப்படுத்தி ஒரு ஓரமாக நிற்கும். அது மட்டும் இல்லாமல் இப்போதான் கல்யாணம் ஆயிருக்கு கோகிலாவுக்கு. அந்த கல்யாணம் போல என்ன இப்படி ஒரு அசிங்க பிடிச்ச ஃபேமிலியில் பொண்ணு எடுத்திருக்கமா அப்படின்னு சொல்லி சம்மந்தி வீட்டுக்காரன் சொல்லிட்டாங்கன்னா அதுக்கப்புறம் கோகிலாவோட வாழ்க்கையும் கெட்டு போயிடும். இப்படி ஆனந்தி குடும்பமே ஒரு சூனியம் பிடிச்ச குடும்பம் மாதிரி ஆயிடுச்சு சுயம்புலிங்கத்தால். சுயம்புலிங்கம் பார்த்த ஒரு வேலையால் இப்போ ஆனந்தி தலை குனிஞ்சு நிற்கிறது மட்டும் இல்லாமல் அக்கா கோகிலா கல்யாணமும் இப்போ அது என்ன ஆகுமோ, அதுக்கு அர்த்தம் இல்லாமல் போயிடுமோன்னு சொல்லி பயந்து நிற்கிறாங்க. உண்மையாலுமே எந்த ஒரு சீரியலிலும் நடக்கக்கூடாத ஒரு கொடுமையான சம்பவம் தான் ஆனந்தி வாழ்க்கையில் நடந்துகிட்டு இருக்கு. இந்த இந்த பிரச்சனைக்கெல்லாம் எப்படி டைரக்டர் முடிவு கட்ட போறாரு, அன்பு என்ன பண்ண போறாரு, மகேஷும் ஆனந்தி சேருவாங்களா, இல்ல ஆனந்தி கர்ப்பத்துக்கு உண்மையாலும் காரணம் யாருன்னு சொல்லி விடை தெரியாத நிறைய கேள்விகளுக்கு டைரக்டர் அடுத்தடுத்து விடையை சொல்ல போறாரு.